ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, சோசியல் மீடியாக்கெல்லாம் வந்து ட்ரெண்டான்ற பேர் நிறைய பேர் கோளாரா வீடியோஸ் போடுவாங்க, ரீல்ஸ் போடுவாங்க. ஏன் அப்படி போடுறாங்கன்றது அவங்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அந்த மாதிரி இந்த கண்டென்ட் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணுங்க. நிறைய பேர் ட்ரெண்ட் ஆகுறன்ற பேர்ல பண்ற வீடியோக்கள், ஷார்ட்ஸ், ரீல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரே அருவருப்பா இருக்கும். ஏன் அவங்க அப்படி பண்றாங்க தெரியல. ஒருவேளை ட்ரெண்ட் ஆகிறதுக்காக அவங்க பயன்படுத்துற ஷார்ட்கட் வழியாலும் தெரியல. நான் எல்லாரும் சொல்ல வரல, ஒரு சில பொண்ணுங்க, ரொம்ப ரேர் கேஸ் பொண்ணுங்க ஒரு சில வீடியோஸ் எல்லாம் போடுறாங்க. என்ன வீடியோஸ் போடுறாங்கன்னா, அவங்களுடைய பாடி பார்ட்ஸை மையப்படுத்தி வீடியோ போடுறாங்க. எப்படின்னா, என்னுடைய ஃப்ரண்ட் பாருங்க எப்படி இருக்கு, என்னுடைய பேக் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோ போடுறாங்க. அதுக்கு அவங்க ஒரு காரணத்தையும் சொல்றாங்க. என்ன காரணம் சொல்றாங்களா, நாங்கெல்லாம் ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்லாம் ரீல்ஸ் போட்டா பாக்குற நிறைய பேரு கீழே போய் கமெண்ட்ல பார்த்தா எங்களை பத்தி தப்பு தப்பா கமெண்ட் பண்றாங்க. ஃப்ரண்ட்ல எப்படி இருக்கு, பேக்ல எப்படி இருக்கு, ஃப்ரண்ட்ல ஒண்ணுமே இல்லையே, பேக்ல ஒண்ணுமே இல்லையே கமெண்ட் பண்றாங்க சொல்லி வீடியோ போடுறாங்க. அவங்களுக்கு செருப்புல அடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தான் நாங்க ரீப்ளை பண்ணி, இங்க பாருடா எனக்கு ஃப்ரண்ட்ல அப்படி இருக்கு, பேக்ல அப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோ போற சொல்றாங்க. அவங்க தரப்பு கோவம் நியாயமானதை, அதை மறுக்க முடியாது. ஏன்னா நிறைய பேரு பொண்ணுங்க ரீல்ஸ் போட்டா கீழே கமெண்ட்ல போய் பார்த்தா ரொம்ப பேட் வச்சு பேசியிருப்பாங்க. அதை மறுக்க முடியாது இல்லைன்னு சொல்ல வர அவங்க கோவம் நியாயம்தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பொண்ணு ரோட்ல கிராஸ் பண்ணி போகுதுன்னா ஒரு சிலர் பாசிட்டிவா கமெண்ட் பண்ணுவாங்க, ஒரு சிலர் நெகட்டிவா கமெண்ட் பண்றாங்க. அது இல்லைன்னு சொல்ல, அந்த கோவத்தை வெளிப்படுத்துறன்ற பேர்ல நீங்க திரும்ப திரும்ப அந்த மாதிரி எனக்கு ஃப்ரண்ட்ல எப்படி இருக்கு பாரு, எனக்கு பேக்ல எப்படி இருக்கு பாரு, நீ என்ன தப்பா கமெண்ட் பண்ணல, என்கிட்ட இருக்குன்னு சொல்லி வீடியோ போறது எந்த வகையில கரெக்டுன்னு தெரியல. நீங்க அப்படி வீடியோ போறதுனால வந்து கமெண்ட் பண்றவங்க வந்து திருந்த போறது இல்லம்மா. நீங்க அவங்கள தனிப்பட்ட முறையில திட்டணும்னா அந்த கமெண்ட் கீழே போய் டேக் பண்ணி திட்டுங்க, வேற வழி இல்லை. நீங்க திரும்ப திரும்ப வீடியோ போறதுனால சின்ன சின்ன பொண்ணுங்க பசங்கெல்லாம் பார்த்து அவங்க அந்த மாதிரி வீடியோ பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா காலம் கெட்டு போச்சு இல்லையா? 5 வயசு, 10 வயசு, 5 வயசு சின்ன சின்ன குழந்தைங்களாம் போன் யூஸ் பண்றாங்க. நீங்க வந்து உங்களுடைய கோவத்தை வெளிப்படுத்துன்ற பேர்ல திரும்ப திரும்ப பண்ண மாதிரியே எனக்கு ஃப்ரண்ட்ல இப்படி இருக்கு, பேக்ல இப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோ போட்டா எந்த வகையில் நியாயம் தெரியல. தனிப்பட்ட முறையில் எனக்கு அந்த மாதிரி வீடியோக்கள்லாம் குறைச்சிக்கிட்டா நல்லது. உங்களுக்கு அவங்களை திட்டணும்னா தனிப்பட்ட முறையில் கமெண்ட்ல போயிட்டு கீழே டேக் பண்ணி திட்டுறது தான் சரின்னு எனக்கு தோணுது. நீங்க நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க. ஒரு சில வீடியோஸ் எல்லாம் ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்லாம் ஸ்டோரிஸ், ரீல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நிறைய வீடியோஸ் அந்த மாதிரி வருது. அதுவும் சமீப காலமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இதுல என்ன ஒரு காமெடியான விஷயம்னா, அது காமெடின்னு சொல்ல முடியாது, கொடுமைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ட்ரெண்டாரெல்லாம் வந்து ஒரு சில யூடியூப் சேனல்ஸ்லாம் கூப்பிட்டு பெரிய கெஸ்ட் மாதிரி, அவங்க பெரிய தியாகி மாதிரி கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்து உங்களுடைய பர்சனல் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்க ஏன் அந்த மாதிரி வீடியோ போடுறீங்க, இந்த மாதிரி வீடியோ போடுறது சரியான்னு சொல்லி அவங்க ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. அதுக்கு அந்த கெஸ்ட்ன்ற பேர்ல வராங்க இல்ல, அந்த கோளாறு எல்லாம் அவங்க ஒரு ரீப்ளை பண்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து பொறுக்க முடியல, ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு, வருத்தமா இருக்கு. ட்ரெண்ட் ஆகுறதுனா வந்து 1000 வழி இருக்கு, அது நியாயமா நிறைய கண்டென்ட் இருக்கு யூடியூப்ல, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல. ஏன் உங்களுக்கு ஒரு சினிமா பாட்டை பிடிச்சிருந்தா அந்த பாட்டை டான்ஸா பண்ணி ரீல்ஸ் போடலாம். இல்லை உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சா அதை பத்தி பேசி ரீல்ஸ் போடலாம். நீங்க நான் என்னை வந்து தப்பா பேசிட்டான் ஒருத்தன், எனக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு தப்பா பேசிட்டான்னு சொல்லி அது திரும்ப அதை காட்டுன்ற பேர்ல வீடியோ போடுறது வந்து சரியா எனக்கு படலை. இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் நம்ம வீடியோக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. பார்த்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த வீடியோ பார்த்தம்பா அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரிலாம் போடுது அப்படின்னு சொல்லி இருந்தா கீழே மறக்காம ஃபோன் பண்ணுங்க. இந்த வீடியோ முழுக்க முழுக்க யாரையும் தப்பா பேசுறதுக்காக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
உங்களுக்கு இந்த இல்லை.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.